Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:57 PM. Date வந்து 9th July. பார்க்க போகிறது வந்து வெனஸ்டே பேங்க் Nifty யோட எக்ஸ்பைரி நாளைக்கு. ஸோ இன்னைக்கு Bank Nifty பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ணலை. அதே சமயம் Nifty யை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த அந்த பிரேக் அவுட் ஆனாங்க, கேப் அப்பவும் இருந்தது. அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா ஆஃப்கோர்ஸ் Bank Nifty யை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 53,000 இந்த 52,800 ரேஞ்சுக்கு வந்திருக்கணும். ஆனால் அவங்க வரல. ஸோ நாளைக்கு அவங்க வாலட்டைல் கொடுப்பாங்க. ரெண்டு ஷார்ட் காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த ஸ்பாட்டை ஹிட் பண்ணுறதும், திருப்பியும் இங்கே ஹிட் பண்ணுறதும், திருப்பி இங்கே ஹிட் பண்ணுறதும். ஸோ இந்த இடத்துல வாலட்டைல் காமிச்சு அவங்க ட்ரேட் பண்ண முயற்சி பண்ணலாம். Nifty யை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்டாப் லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,320 இந்த ரேஞ்சு, இந்த கிராஸ் லைனை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே சமயம் இந்த இடத்த அவங்க பிரேக் அவுட் பண்ணாங்க, அதாவது ஆல்மோஸ்ட் 24,465 பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா அடுத்த டார்கெட் அவங்களுக்கு 24,600 வரும். ஓகேங்களா? Bank Nifty அதுக்கான சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் Nifty போகும், இல்லைனா பேங்க் Nifty யும் சஸ்டெயின் ஆகாது. ஸோ நம்ம போடுற காசு குறைஞ்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம ஜீரோ ஹீரோ ட்ரேட் பண்ண சொல்லும். உதாரணத்துக்கு Finance Nifty பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோசிங்க எனக்கு வாங்கின ரேட்லேயே தான் வந்து நின்றுச்சு. ஸோ பெரிய ப்ராஃபிட்ஸ் எதுவும் எடுக்கல, Nifty யில் மட்டும்தான் எடுத்தோம். Bank Nifty ஆக்சுவலாக நான் ஒரு கால் ஆப்ஷனும் ஹோல்டிங் மட்டும் வச்சுருக்கேன், ஏன்னா ஸ்டாப் லாஸ் இங்கே வச்சேன் அப்படின்னவே. ஸோ நாளைக்கு அவங்க கேப் டவுன், அதாவது இந்த ஷார்ட் ஹிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேலே ஏறுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அவங்க ஏறலை, இங்கேயே சஸ்டெயின் பண்ணாங்கனாலும் ப்ரீமியம் குறையும். அதனால் முடிஞ்ச வரையும் நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியில் எடுத்து ட்ரேட் பண்ணுறது நல்லது. ஓகேவா? வேறு எதுவும் ட்ரேட் பண்ண வேண்டாம். இன்றைக்கி மூமெண்ட்டை வச்சு பார்க்க சொல்ல Bank Nifty நாளைக்கு மூவ் ஆனால் மட்டும்தான் Nifty ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா Nifty மேலே மூவ் ஆயிடுச்சு இல்லையா, Bank Nifty மூவ் ஆகலை. ஸோ மற்றது எல்லாமே நான் உங்களுக்கு டெலகிராமில் ஃபாலோ பண்ணுறேன். இன்றைக்கி அஃப்கோர்ஸ் நம்ம லெவல் போடாததுக்கு காரணமும் மூவ்மெண்ட்ஸ் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால தான். வேறு ஏதாவது டவுட்ஸ் இந்த கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.